ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
குருபர என போதும்.
பாடல் எண் ஆயிரத்து நூற்று பதினேழு. கருமயலேறி பொது திருப்புகழ். ராகம் மத்தியமாவதி, தாளம் ஆதி.
கருமயலேறி பெருகிய காமக் கடலினில் மூழ்கி துயராலே.
கருமயலேறி பெருகிய காம கடலினில் மூழ்கி துயராலே.
கயல் விழியாரை பொருளென நாடி கழியும் அந்நாடு கடை நாளே.
கயல்விழியாரை பொருளென நாடி
கழியும் அந்நாடு கடை நாளே. எருமையிலேறி தருமனும் வாவுட் இறுகிய பாச கயிறாலே.
எருமையிலேறி தருமனுவாவும் இறுகிய பாச கயிறாலே.
என்னை வளையாம துணை நினைவேனுக்கு இயலிசை பாட தர வேணும்.
என்னை வளையாம துணை நினைவேனுக்கு இயலிசை பாட தர வேணும்.
திருமயில் சேர்ப்பொ புயலென வாழ தெரியலனோட பொறுவீரா.
திருமயில் சேர்ப்போர் புயலென வாழ தெரியலனோட பொறுவீரா.
ஜெகதல மீதே பகத்தமிழ் பாட செழுமறை பொற்புயநாதா.
ஜெகதல மீதே பகத்தமிழ் பாட செழுமறை சேர்ப்பொற்புயநாதா.
பொறுமையிலேறி கிரி பொடியாக புவியது சூழ திரிவோனே.
பொறுமையிலேறி கிரி பொடியாக புவியது சூழ திரிவோனே.
குணமகளாரை கனதனமார்பு உணரும் வினோத பெருமாளே.
குணமகளாரை கனதனமார்பு உணரும் வினோத பெருமாளே.
எருமையிலேறி தருமனும் வாவுற்று இறுகிய பாச கயிறாலே.
எருமையிலேறி தருமனுவாவுற்று இறுகிய பாச கயிறாலே.
என்னை வளையாம துணை நினைவேனுக்கு இயலிசை பாட தர வேணும்.
என்னை வளையாம துணை நினைவேனுக்கு இயலிசை பாட தர வேணும்.
புணமகளாரை கனதன மார்பு புணரும் வினோத பெருமாளே.
புனமகளாரை கனதன மார்பில் புணரும் வினோத பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று பதினேழு. கருமயலேறி என துவங்கும் பொது திருப்புகழ். கருமயலேறி பெருகிய காம கடலினில் மூழ்கி துயராலே. கொடிய ஆசை மிக வளர்ந்து பெருகி வந்த காமக்கடலிலே மூழ்கி துயர்கொண்டு கயல்விழியாரை பொருள் என நாடி கழியும் அந்நாளில் கடை நாளே. கயல்மீன் போன்ற கண்களை உடைய பெண்களை இவர்களே அடையத்தக்க பொருளாம் என்று தேடி விரும்பி காலம் கழிக்கின்ற அந்த நாட்களில் இறுதி நாள் வர அந்த கடை நாளிலே எருமையில் ஏறி தருமனும் வாவுற்று இறுகிய பாசக்கயிறாலே. எருமை மாட்டின் மேல் ஏறி யமனும் வரவுற்று வாவுதல் உற்று தாண்டி வந்து அழுத்தி கட்டின பாச கயிற்றினாலே என்னை வளையாமல் துணை நினைவேனுக்கு இயலிசை பாடத் தர வேணும். என்னை வளைத்து இழைக்காமல் உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளைத் தர வேண்டும். திருமயில் சேர் பொற்புயனென வாழ தெரியலன் ஓடப் பொறும் வீரா. லக்ஷ்மியாகிய மயில் லக்ஷ்மிகரம் சேர்ந்த அழகிய புயங்களை உடையவன் என வாழ்ந்திருந்த அத்தெரியலன் அந்த பகைவனாம் சூரன் புறமிட்டு ஓடும்படி சண்டை செய்த வீரனே. ஜெகதல மீதில் பகர் தமிழ்பாடர் செழுமறை சேர் பொற்புயநாதா. பூமியிடத்தே உன்னை புகழ்ந்து சொல்லப்படுகின்ற தமிழ்ப்பாடல் மாலைகளும் செழுமை வாய்ந்த வேதமொழிகளும் சேரும்படியான அழகிய திருப்புயங்களை கொண்ட நாதனே. பொறுமையில் ஏறி கிரி பொடியாக புவியது சூழத் திரிவோனே. சண்டை செய்யவல்ல மயில் மீது ஏறி மலைகளெல்லாம் பொடியாகும்படி அவ்வளவு வேகத்துடனே பூமியை சூழ்ந்து வலம் வந்தவனே. புனமகளாரி கன தனமார்பில் புணரும் வினோத பெருமாளே. தினைப்புனத்தே இருந்த மகளாரை வள்ளியை அவளது கனத்த கொங்கைகளைக் கொண்ட மார்பிடத்தே தழுவிச் சேர்ந்த திருவிளையாடலைச் செய்த பெருமாளே, உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளை தர வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.